பிக்பாஸ் செவன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவிற்கு பலாத்காரம் மற்றும் ஆசிட் வீச்சு மிரட்டல்கள் வந்திருக்கிறதா? கேட்கும் போதே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல இந்த நியூஸ். ஆமா, இதையடுத்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போவதாக அர்ச்சனா அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல அறிவிச்சிருக்காங்க. பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய அருண் பிரசாத்தும் பிக்பாஸ் செவன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவும் காதலித்து வந்துட்டு இருக்காங்க. அருண் பிரசாத்தை காதலிப்பதை அர்ச்சனா உறுதியும் செஞ்சுட்டாங்க. அருண் பிரசாத் தான் தன்னுடைய உலகம் என அர்ச்சனா ட்வீட் செய்ததை பார்த்த ரசிகர்கள் அவர்கள் இருவரையுமே வாழ்த்தினாங்க. தன்னுடைய காதலர் அருண் பிரசாத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார் அர்ச்சனா. அவரோட ரசிகர்களும் அருண் பிரசாத்தை ஆதரித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அருணை ஆதரிப்பது தொடர்பாக அர்ச்சனாவை பற்றி சமூக வலைதளங்கள்ல சிலர் மோசமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். அது முத்துக்குமரனின் ஆதரவாளர்கள் தான் என அர்ச்சனாவோட ரசிகர்கள் நம்புறாங்க. இந்த நிலையில முத்துக்குமரன் பெயரில் ரசிகர்கள் பக்கம் வைத்திருக்கக்கூடிய ஐடியிலிருந்து அர்ச்சனாவிற்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறதா? அர்ச்சனா மீது ஆசிட் வீச போவதாகவும் பலாத்காரம் செய்ய போவதாகவும் சமூக வலைதள பக்கத்துல மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறதா? அதை பிரிண்ட் ஸ்கிரீன் எடுத்து எக்ஸ் தளத்துல வெளியிட்டிருக்காங்க அர்ச்சனா. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கை என்பது கிரிக்கெட் போன்று, கடந்த கேமில் ஆடியிருந்தாலும் உங்களுக்கு பிடித்த அணியை உற்சாகப்படுத்தலாம். அதற்காக எனக்கு பாலியல் பலாத்காரம் மற்றும் ஆசிட் வீச்சு மிரட்டல்கள் வந்திருக்கிறது. இந்த ஸ்கிரீன்ஷாட் ஒரு உதாரணம்தான். என்னுடைய டிஎம் முழுக்க மோசமான மெசேஜ்களாக உள்ளது. இது ரொம்ப வேதனையானது. தவறான தகவல்களை பரப்பினால் அந்த பக்கங்கள் மற்றும் அட்மின்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அர்ச்சனாவின் ட்வீட்டை பார்த்த முத்துக்குமரனோட ஆதரவாளர்களோ, இது எங்கள் ஆட்கள் செய்யவில்லை, யாரோ முத்துக்குமரனின் புகைப்படம் பெயரை பயன்படுத்தி உங்களை திட்டுகிறார்கள், உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் பக்கத்தில் இருந்து கூட மோசமான கமெண்ட்கள் வருகிறது, யாரோ உங்கள் பெயரையும் தவறாக பயன்படுத்துகிறார்கள் அர்ச்சனா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு அர்ச்சனா என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெயர் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என நினைத்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிரட்டல் விடுத்த அந்த கமெண்டை தான் ஷேர் செய்தேன். இதற்கு யார் காரணமோ அவர்கள் சட்டத்திற்கு முன்பு கொண்டு வரப்படுவார்கள். இது முத்துக்குமரனின் ரசிகர்களில் யாரோ ஒருவர் இல்லை என்றால் உங்களின் பெயர் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.